Forward Bloc பற்றியான எதிர்மறை விமர்சனங்களுக்கு, முத்துராமலிங்க தேவர் ஐயா எதிர்மறை விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கு தான் இருக்கு.
ஃபார்வர்ட் பிளாக் உண்டு இருக்கு.
அண்ணன் முருகன்ஜி அண்ணன் சொன்னாங்க, இது ஊடகத்தினுடைய சதினால எங்களுடைய குரல் வெளியே கேட்காம இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பதில்.
ம்
ஊடகம் மட்டுமல்ல, அரசியல் இயக்கங்களும் சேர்ந்து
அதுக்கு எல்லாத்துக்கும் ம்
அரசியல் இயக்கங்களுடைய
எல்லாரும் கூட்டு முயற்சி.
ம்
அந் அதனுடைய காரணத்துக்காகவும் எங்களுடைய குரல் வெளியில கேட்கல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். இப்ப இந்த சமயத்தில் திருச்சி வேலுச்சாமி அவர்கள் அவருடைய பேட்டியை நீங்களும் பார்த்தீங்க.
ஆமாம், பார்த்தேன்.
இந்த தர இந்த தகவலுக்கு பதில் சொல்ல வேண்டிய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இதுவரைக்கும் பதில் சொன்னதாக தெரியவில்லை. அண்ணே, நீங்க வந்து ஒரு ஃபார்வர்ட் பிளாக்காரு, இதுக்கு என்னண்ணே நீங்க பதில் சொல்லுவீங்க?
ஜி அதை வேலுசாமியை சொன்னார். இந்த ஊடகங்கள் பூரா இந்த பெரியாரிஸ்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஆட்களுடைய ஊடகங்கள். இப்ப திருச்சி வேலுசாமிகிட்ட இப்படி ஒரு பேட்டி கேள்வி கேட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதை ஏன் பண்றாங்க அப்படின்னா, அந்த தேவருடைய புகழை எந்த இடத்துல கொஞ்சம் இப்போ இந்த மீடியாக்கள்லாம் அங்கங்க இப்போ எல்லோ லோட்டஸ்ல பேசின பின்னால பல யூடியூப் சேனல்கள் கூப்பிட்டு பேசுறாங்க. அப்ப அங்கங்க நம்ம பேசுறது இந்த பேச்சு வந்து வெளிப்படையா வருது, ஒரு மாற்று கருத்தா வருது அப்படின்னு சொல்லி சொன்னா அதை அவங்களால சகிச்சுக்க முடியல. அதுக்கு மாற்று கருத்து சொல்லணும்ன்ற பேர்ல திருச்சி வேலுசாமியை கூப்பிட்டு அவர் கேட்குற மாதிரி அந்த தம்பி ஜீவசகாப்தன் பேசுறாரு. திருச்சி வேலுசாமிக்கு தேவரை பத்தி தெரியல. இன்னொன்னா நேரடியாவே அவருக்கு தெரியல, சசிகலா நடராஜனோட அவர் இருந்தார், புதிய பார்வை ஆசிரியர் சசிகலா நடராஜனோட. அதுவும் அந்த திண்டிவனம் ராமமூர்த்தி இருக்கார் இல்லையா, அவருடைய கட்சியில அவர் ஏதோ ஒரு பத்து சீட்டு
ம்.
அவர் மோச விளையாட்டு எம் என் நாடகத்தினுடைய நடந்த நாடகத்தில் அவர் முக்கிய பங்காற்றியவர்.
ஏடிஎம்கேல வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்ற ஊடகம் ஒரு ச ஒரு சபா வந்து சப் கேரக்டர்னு சொல்லணும், துணை பாத்திரமா வந்தவர் தான் அவரை. இன்னும் நான் நல்லாவே சொல்றேன், வந்து நூற்றாண்டு விழா வந்து பசுமண்ணில் வச்சு நடத்துறாரு. எங்க தலைவர் நம்ம முதுகுளத்தூர் எம்எல்ஏ இருந்த முத்துவேல் முத்துவேல் தலைமையில அந்த கூட்டம் என்னைய வாழ்த்துறைக்கு கூப்பிட்டுருக்கிறாரு. அதுல நம்ம வந்து நம்ம உங்களுக்கு தெரிஞ்ச தம்பி துரைசிங்கம் அவரும் காளிமுத்து அண்ணன் பையன் மணிகண்டனும் சேர்ந்து ஒரு வாழ்க்கை வரலாறு சிடி ஒன்று பண்ணியிருந்தாங்க.
ம். ஆமா. சரி.
அவங்க வெளியீட்டு விழாவும் அங்க அந்த மேடையில இருக்கு. அவங்கள வந்து கிரவுண்ட்ல நிப்பாட்டிவிட்டு யார் யாரோ சம்பந்தம் இல்லாம மேடையில உட்காந்துருக்குறாங்க.
ம். ம்.
அப்போ நான் அங்கிருந்து ஒரு பக்கம் ஏஆர் பெருமாள் எழுதுன முடிசூடா மன்னர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்ன்ற புத்தகம், ஏன்னா அவர் நடராஜனுக்கு சால்வை கொண்டு போய் போட்டோம்னா அதை திருப்பி நமக்கே போட்டு விடுவார்.
ம்.
அவர் தேவரை பற்றி படிச்சு தெரிஞ்சுக்கட்டும்னு ஒரு புத்தகத்தையும் கொண்டு போய் கொடுத்தேன். கொடுத்துட்டு நீங்க எல்லாம் பண்றீங்க, தேவருக்கு இந்த சிடி வெளியிடுறோம்னு சொன்னீங்க, சிடி வெளியிட தயாரிச்ச ரெண்டு பேரும் அனாதையா அங்க நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க யார் யாரையோ கூப்பிட்டு கூட்டு நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னு ஆஜோஜோன்னு கூப்பிட்டு அப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் மேடையில இருத்தி உட்கார வச்சிருந்துருந்தாங்க.
<laughs>
அப்போ நான் பேசி முடிச்சு கீழே வந்து பக்கத்துல வந்து உக்காடுறேன், வேலுச்சாமி பக்கத்துல தான் உட்காடுறேன். உட்காரும்போது சொல்லுனேன், ஏங்க இந்த புத்தகத்தை வந்து என்கிட்ட கொடுத்தீங்கன்னாலும் நான் படிப்பேன், அவர் படிக்கவே மாட்டாரு அப்படின்னு. இல்லை, அவர் படிச்சு தெரிஞ்சுக்கிறணுன்றதுக்காகத்தான் அவருக்கு கொண்டு வந்தேன், உங்களுக்கு வேணும்னா வந்து நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த அளவுக்கு தேவரை பத்தி அவருக்கு ஆனாவன்னா கூட தெரியாது அப்படின்றத அவரே ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு என்கிட்ட. இது போக அந்த பேட்டியில் அவர் சொன்ன பெரிய பொய் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, கிருஷ்ணசாமி ரெட்டியாரை பத்தி அவர் சொல்றார். ஏன்னா இவரு ரெட்டியாரா சொந்தம் கொண்டாடுறாரு. இவங்கெல்லாம் ஜாதியா பேச்சு பேசலாம், நாங்க யாராவது ஒருத்தரை சொல்லிட்டோம் அப்படின்னா உடனே தேவமார் மட்டும் ஜாதி பேசுறாங்கன்றாங்க. இருந்தாலும் ரெட்டியார்ன்றதுனால கிருஷ்ணசாமி ரெட்டியாருக்கும் எனக்கும் தொடர்பு உண்டு அப்படின்னா, இது தொடர்பு இருக்கு அப்படின்றதும் இந்த ஆள் சொன்னது பொய்.
ஓ!
கிருஷ்ண ஆமா, கிருஷ்ணசாமி ரெட்டியார் மகவும் வி எல் எத்திராஜ் முதலியாரும் சிறப்பு அரசு உருவாக்குன சிறப்பு அரசு வழக்கறிஞர்.
அப்படியா? ஆ. ஓ! ஆ.
அவரு முதல் நாள்ல விசாரணைக்கு வரும்போதே ஜட்ஜிட்ட நேரடியா சொல்லுவார் கிருஷ்ணசாமி ரெட்டியார், அவர் ஒரு எம்பி, குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறாரு, குற்றம் இன்னும் நிரூபிக்கப்படலை, விசாரணையில தான் இருக்கு, அவரை மற்ற குற்றவாளிகளோட சேர்ந்து நிற்க நிறுத்தக்கூடாது, அவருக்கு ஒரு இருக்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணசாமி ரெட்டியார் சொல்லுவார்.
சரி, சரி. ஆ, ஆ.
அப்ப ஜட்ஜு என்ன சொல்லுவார், என்கிட்ட வேற இருக்க இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு. அப்போ கிருஷ்ணசாமி ரெட்டியார் என்ன சொல்லுவாரு, ஏன் சேர நான் தர்றேன் அப்படின்னு சொல்லுவார். அப்ப அது இல்ல உங்களுக்கு இருக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் அறையில இருந்து ஒரு ஸ்டூல் கொண்டு வருவாங்க, அதுலதான் அவர் உட்கார்ந்துருப்பாரு. இந்த ஆள் என்ன சொல்றாரு, அதுல தேவருக்கு ஏதோ காய்ச்சல் இருக்கிற மாதிரி இருந்துச்சான், அதனால கிருஷ்ணசாமி ரெட்டியார் சொன்னாரா அவருக்கு நிக்க முடியாம இருக்கிறாரு உட்காருங்கன்னு சொல்லி இப்படி கதையெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
இது அவரு வேலுச்சாமி சொன்னது பொய்யா? அப்ப?
முழுக்க முழுக்க பொய். அவர் நேரடியா ஒன்றரை மணி நேரம் அவர் பேட்டி இருக்கு, கிருஷ்ணசாமி ரெட்டியார் நேரடியா வீடியோ இருக்கு, அவர் எப்படி இந்த சேரை நான் கொடுத்தேன் அப்படின்றத அவர் வாய்மொழியில நேரடியா சொல்லியிருக்கிறார். இன்னும் காங்கிரஸ்ல எப்படியெல்லாம் பொய் குற்றச்சாட்டுகள் வழக்குகளை தயார் பண்ணி கொண்டு வந்தாங்கன்றதை அவர் நேரடியா சொல்லுவார். குற்றவாளிகள் பேர் பட்டியலை கொண்டு வரும்போது ஒரு ஊர்ல இருந்து கரெக்டா பேரு, அப்ப தாப்பனார் பேரு, வயசு, எல்லாம் இருக்கும். இதெல்லாம் எப்படி அவங்க கரெக்டா கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட கேட்பாரு. இது அவரே சொல்லியிருக்கிறார், குமுதத்துல பேட்டியாவே வந்திருக்கு. ஓட்டர் லிஸ்ட்டை பார்த்து பார்த்துனா வாக்காளர் பட்டியலை பார்த்து அந்த பட்டியல் தயார் பண்ண அப்படின்னு தூக்கி எறிஞ்சேன், ஒழுங்கா உண்மையான குற்றவாளிகளை கொண்டு வாங்கன்னு சொல்லி. இப்படி இந்த அரசாங்கம் தேவருக்கு எதிராக பல காரியங்களை அப்படி செஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. இவரு காங்கிரசினுடைய வரலாறை வந்து நம்ம ஏற்கனவே துவக்கத்துல ஜியோட பேசும்போது முதல்ல இருந்து சொல்லியிருக்கிறேன்.
ம்.
இந்த வரலாறு வந்து எதுவுமே கிருஷ்ண அந்த புதுசா, அவர் ஒரு மேடை பேச்சாளர், அவர் ஒன்றும் தலைவர் இல்லை.
திருச்சி வேலுச்சாமி காங்கிரஸ்ல ஒரு மேடை பேச்சாளர், தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து மேடை சுவாரஸ்யத்துக்கு ஏதாவது இல்லாத பொல்லாததெல்லாம் சேர்த்து பேசுறவங்க, பேசக்கூடிய ஆட்கள். ஆனா நாங்க வந்து அந்த காலத்துல இருந்து தேவர் நேதாஜி, மூக்கையா தேவர், ஆண்டி தேவர்னா வரலாறுகளை உள்ளது உள்ளபடி பேசணும்னு நினைக்கிறவங்க. இவருக்கும் அதுல கிருஷ்ண வேலுச்சாமி, திருச்சி வேலுச்சாமிய வலிந்து கூப்பிட்டு வந்து இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை அரங்கேற்றணும்னு இந்த பெரியார் ஜீவசகாப்தன் பேசியிருக்கிறார். இது ரொம்ப கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை ஒவ்வொரு தடவையும் நாம வந்து பேஸ்புக்லையும் சரி வாட்ஸ்அப்ல இது இந்த பேட்டி வந்த உடனே கிருஷ்ணசாமி ரெட்டியாருடைய பேட்டியவே அப்படியே எடுத்து, பழைய பேட்டி இருந்தது, ரெக்கார்ட்ஸ் இருக்கு. இன்னும் ஆப்ரஹாம் லிங்கன் சொல்லி ஒரு சினிமா உங்க பத்திரிகையாளர், உங்களுக்கு நண்பர் தான், அவர் எடுத்த வந்து இப்ப பசும்பொன் தேவர் வரலாறு ஆவணப்படத்துல கிருஷ்ணசாமி ரெட்டியார் நேரடியாவே பேசியிருப்பார்.
இயக்குனர். ம். ஆமா, ஆமா, ஆமா.
இது எதுவுமே பேசாத இந்த பித்துக்குழி மாதிரி இந்த ஆளுக்கு பத்தாம் பசலித்தனமா தேவரை பத்தி தெரிஞ்சு பேசு, அவர் படிச்ச அரசியலை படி, அவர் பேசின அரசியலை பேசி சொல்லி வந்தா பரவாயில்ல. இதே திருச்சியில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் வண்டிக்கார தெருவில் ரத்னவேல் தேவருடைய வீட்டுல அவர் இருந்திருப்பாரு. அந்த ரத்னவேல் தேவருடைய வீடு, பி ஆர் தேவருடைய வீடு, மகாத்மா காந்தியில இருந்து நேருல இருந்து அங்க காமராஜ்ல இருந்து எல்லா தலைவர்களும் வந்து சாப்பிட்டு உட்கார்ந்து இருந்த இடம். இதெல்லாம் அந்த ஆளுக்கு தெரியுமா? எதாவது தெரிஞ்சா பேசணும், தெரியாத விஷயங்களை தெரியலன்னு சொல்லிட்டு போயிடணும்.
இப்ப இந்த மாதிரியான புரட்டுகள் இருக்குல்ல, பொய்யும் புரட்டுகளுமான விஷயத்தை கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகும் இதை தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ஆமா, இது அதுதான் அந்த ஜென்ம வைரின்னு சொல்றது. திராவிட இயக்கம் ஜஸ்டிஸ் கட்சியினுடைய வந்து எச்சங்கள்னா இவங்க. அந்த காலத்துல தேவர் வந்து ஜஸ்டிஸ் கட்சி அப்ப தாக்குன முறைகள் அவங்களுக்கு எதிர்ப்பா இருந்ததை இன்னைக்கும் அவங்களுடைய பின்வழி வாரிசுகள் கூட மறந்துடாம இருக்கிறாங்க. நான் காலையில சொன்னேன், அந்த தினகரன் எழுதின ஒரு புத்தகத்தை
மிஷினரி ஒர்க்கு ஒரு பெரியார்
மாமா தொடர்ந்து திருப்பி திருப்பி சொல்றது, இவங்க சொன்ன பொய்யை நிலைநிறுத்தணும். அப்ப தினகரன் புஸ்தகத்தை மறுபதிப்பு பகுத்தறிவாளர் கழகம்ன்ற பேர்ல திராவிட இயக்கங்கள் ஏன் திருப்பி பதிவு பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு இன்னைக்கு? அப்போ இந்த தேவர் மேல இருக்கிற அபிமானம், அவருக்கும் வந்து அந்த கொலை குற்றத்துல சேர்க்கப்பட்டார் சேர்க்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி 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 இவர் தேவேந்திரருக்கு எதிர்ப்பானவர் அப்படின்னு சொல்றதுக்கு இவங்க ஒரு கிரியேட் பண்ற தொடர் எது, அது பொது ஆட்கள் மாதிரி இருக்கு, இந்த அரசியலுக்கு மாறுபட்டு இருக்கிற ஆட்கள் மாதிரியே அவருடைய பேச்சுக்கள் பூரா இருக்கு.
இப்ப
காங்கிரஸ் சீர்திருத்த கட்சி எதனால வந்ததுன்னு சொல்லி திருச்சி வேலுச்சாமிக்கு தெரியுமா? அதை நாங்க பேசியிருக்கிறோம்ல, எல்லோ லோட்டஸ்லயே பேசியிருக்கிறோம் இல்லையா? காமராஜருக்கு எதிர்ப்பாளர் உருவாக்குன கட்சி தான் காங்கிரஸ் சீர்திருத்த கட்சி. அது இந்த எதையும் ஜாதியாவே பேசக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி மாதிரி ஆட்கள் கூட மறந்துடுறது. செல்லப்பாண்டியனை செல்லப்பாண்டியன் எழுதின ஒரு கட்டுரையை வச்சுக்கிட்டு அந்த ஆளு திருச்சி வேலுசாமி பேசுறாரு. இந்த சன் டிவியில வீரமா நேருக்கு நேர் வீரபாண்டியன் ஒருத்தர் இருந்தார். அவர் காமராஜர் பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்துல செல்லப்பாண்டியன் என்ன கட்டுரை எழுதியிருந்தாரோ அந்த கட்டுரையை படிச்சுவிட்டு அந்த ஆளு பேசுறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நேருனால முடியாத ஃபார்வர்ட் பிளாக் காங்கிரஸ் இணைப்ப திருச்சி மக்க திருநெல்வேலியை சேர்ந்த செல்லப்பாண்டியன் தேவர்கிட்ட பேசி சரி பண்ண முயற்சி பண்ணாரு அப்படின்னு சொல்லி அந்த ஆள்ல எழுதியிருப்பான். நான் அதை வந்து நேருக்கு நேர் வீரபாண்டியனுக்கு பதில் கடிதம் எழுதினேன். இப்படி இருக்கும் அந்த செல்லப்பாண்டியனை செல்லா காசாக்குங்க அப்படின்னு சொல்லி தேவர் பேசியிருப்பாரு. செல்லப்பாண்டியன் தேவமார் தான், மறவனினத்தை சேர்ந்தவர் தான். ஆனா தேவருடைய கேண்டிடேட் அங்க வந்து டி எஸ் ஆதிமூல நாடார்.
ம்.
செல்லப்பாண்டியனை செல்லா காசாக்குங்கன்னு சொல்லி டி எஸ் ஆதிமூல நாடாரை ஜெயிக்க வச்சிருப்பாரு. அந்த ஆதிமூல நாடார் சட்டசபையில நம்பிக்கை இல்லாத காமராஜ் ஆட்சி மேல நம்பிக்கையில்லா தீர்மானத்துல பேசும்போது தேவருக்கு ஆதரவா காமராஜருக்கு எதிர்ப்பா பேசியிருப்பாரு. இந்த வரலாறுகள்லாம் இந்த ஆளுகளுக்கு தெரியுமா? இல்ல படிச்சாவது தெரிஞ்சுக்கிறணும்.
இப்ப இந்த வரலாறுகளை நீங்க தொடர்ச்சியாக ஏன் ஃபார்வர்ட் பிளாக் பேச தவறுதுன்ற, இப்ப நீங்க வந்து தொடர்ச்சி ஒரு ஊடகத்துல உட்கார்ந்து இவ்வளவு பெரிய பூசணிக்காவை சோத்து பானையில மறைக்கிற மாதிரி இருக்குது பொய்ன்னு சொல்றீங்க.
இல்ல ஆமா
ஆனா ஃபார்வர்ட் பிளாக் உடைய இந்த வரலாறை தொடர்ச்சியாக பேச வேண்டிய கட்டாயத்துல இருந்தும் ஏன் ஃபார்வர்ட் பிளாக் பேச மறுக்குது?
இல்ல நான் ஃபார்வர்ட் பிளாக்கா இருந்து தான் பேசுறேன்.
அதான் அதான் நீங்க இல்ல, உங்களை தவிர்த்து நான் கேட்கிறேன்.
என்ன இல்ல என்னைய தவிர்த்து வந்து பேசுறதுக்கு இந்த வரலாறு தெரிஞ்சவங்க இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிறவங்க இப்ப முருகன்ஜி நீங்க பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு ஆரம்பத்துல முருகன்ஜியை பத்தியான எண்ணங்கள் எப்படி இருந்ததுன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ அவர்கிட்ட வந்து எந்த அளவுக்கு நெருங்கி பா பேசுனா தானே. இப்போ இப்போ இருக்கிறவங்களுக்கு என்னைய தவிர எனக்கு மூத்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க. தொண்ணூத்தி நாலு வயசு தொண்ணூத்தி ஆறு வயசுல ஆனவங்க கூட எனக்கு போன் பண்ணி, தம்பி நீ நல்ல விஷயம்ப்பா, பல இதெல்லாம் கரெக்டா எங்களுக்கு ஞாபகம் இருக்கு, ஆனா அதை தொகுத்து சொல்றதுக்கு எங்களுக்கு தெரியல, நீ இதை சொல்லிக்கிட்டு இருப்பப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு முகம் தெரியாம இருக்கிறவங்க கூட தேடி பிடிச்சி பேசுறாங்க.
இல்ல அது எனக்கு உண்மைதான்.
ஆக எல்லாரும் ஆமா எல்லாம் அந்த ஆமா என்னுடைய கடமை அப்படின்றத நான் ஒரு கட்சிக்காரன், நான் கட்சியில ஒரு த தலைவர் இல்லை, இன்னைக்கு ஒரு சாதாரண அடிமட்ட தொண்டை
இல்ல அண்ணன் வந்து இல்லண்ணே, நீங்க வந்து பாரம்பரிய ஒரு ஃபார்வர்ட் பிளாக்
இல்ல குடும்பம் அந்த அன்னைக்குதான்.
இயக்கத்தை சேர்ந்தவர், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர், நீங்க பேசுறீங்க.
ஆமா நான் தான் பேச முடியும்.
உங்களை தாண்டி அதான் அதான் உங்களை தாண்டி இங்க பேசுவதற்கு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் ஏன் ஆளே இல்லை? அதை பற்றி ஒரு கவனம் செலுத்தாத இருக்காங்களே, அதுக்கு என்ன?
இல்ல கவனம் இருக்கிறாங்க. இப்ப என்னைய தான் நீங்க மட்டும்தான் என்னைய தேடுறீங்க, என்னைய மட்டும்தான் இல்ல.
ஆமா ஆமா ஆமா.
அதே மாதிரி பேசக்கூடிய ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க.
எனக்குன்னு இந்த இடத்துல இன்னொரு ஒரு கேள்வி, அது உங்ககிட்டயும் கேட்கிறேன், அண்ணன் முருகன்ஜி அவர்கள்ட்டையும் நான் அந்த கேள்வியை கேட்கிறேன். முதல்ல நான் உங்ககிட்ட இப்ப கேட்கிறேன், இவ்வளவு பெரிய சூதுலையும் இவ்வளவு பெரிய சூழ்ச்சிலையும் இந்த இயக்கம் அழிக்கப்பட வேண்டும்னு தொடர்ச்சியாக ஒரு கருத்தியல் கூட்டம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கு. அதற்கு எதிராக நீங்களும் பேசிட்டு இருக்கீங்க உங்களால் முடிந்த அளவு. ஏன்னா ஊடக துணை என்பது எங்களுக்கு இல்லைன்றதை அண்ணன் முருகன்ஜி அவர்கள் சொன்ன மாதிரி நீங்களும் சொல்றீங்க.
ம் இல்ல ஆமா
நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு பெரிய இயக்கத்தை உங்க மேல கு- குற்றம் சாட்டுகிறார்கள். அதாவது இன்னும் சொல்ல போனா சாதி ரீதியான குற்றம் சாட்டு, நேரடியாக சாதிய குற்றம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் அங்க பேசப்படுது.
பேசு.
நீங்க அதை எதிர்த்து பேச வேண்டிய இடம்ன்றது அஹ், முக்கியமான ஒரு இடமாக இருக்கு. அஹ், குறிப்பாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா ஃபார்வர்ட் பிளாக்கை சேர்ந்த அவருடைய வ- ப- குரு பூஜை விழாவில் கூடுகிற கூட்டத்தை ஒரு அரசியல் தளமாக மாற்றி ஒரு பெரிய ஒரு ஓட்டு அரசியல் கன்சல்டேஷனாக உருவாக்க வேண்டிய தேவை ஃபார்வர்ட் பிளாக்குக்கு இருக்கு.
ஆமா,
அதை நீங்க ஏன் செய்ய மறுத்தீங்க? அல்லது மறுத்துட்டு மறந்துட்டீங்களா? இல்ல முடியலையா? என்ன காரணம் அப்படின்றத?
இல்ல, நாங்க அதுல பறி கொடுத்துட்டோம்னு சொல்லணும். தேவரை தெய்வமா போற்றக்கூடிய இந்த மக்களுடைய செல்வாக்க நாங்க பறி கொடுத்துட்டோம்னு சொன்னா அது சரியா இருக்கும்.
இல்லனே, செல்வாக்குன்றது இன்னமும் மக்கள் பத்து லட்சம் இருபது லட்சம் பேர் கூட்டிட்டு இருக்காங்க.
மக்கள் மக்கள் இருக்கிறாங்க. ஆமா, அரசியல் படுத்தப்பட்ட இந்த சமுதாயத்தை தேவரை தெய்வமாக எல்லா சமுதாயம் இன்னைக்கும் அங்க கூறுபூஜைக்கு வந்து தேவமார் மட்டும் வர்றது இல்ல, எல்லா ஜாதியை சேர்ந்த எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் வர்றாங்க.
ஆமா ஆமா.
அவங்கெல்லாம் தேவர் மேல கொண்ட பக்தியினால வர்றாங்க. அந்த பக்தியினால வரக்கூடிய அந்த கூட்டத்தை அறுவடை பண்றதுக்கு இந்த திராவிட இயக்கங்கள் போட்டி போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு அதை அபகரிக்கிறாங்க. எங்கள் கண் முன்னாலேயே எங்க சொத்து பறி போகுது அப்படின்றதுதான் உண்மையான நிலை. முக்கியத்தவர் இருக்கிற வரைக்கும் அந்த தேவர் ஜெயந்தி மதுரையில நடக்கக்கூடிய ஊர்வலம் இதுகளையெல்லாம் ஒரு அரை அரசியல் புரொக்ளமேஷன் மேடையா வச்சுக்கிட்டு இந்த சமுதாயத்துக்கு அல்லது இந்த இந்த மக்களுக்கு தேவைகளை பாதிக்கப்படும் போது குரல் கொடுக்கிற ஒரு இடமா அதை பயன்படு அந்த மேடையா பயன்படுத்திக்கிட்டு இருந்தார். இப்போ இவங்க பூரா இந்த திராவிட இயக்கங்கள் பூரா அங்க வந்த உடனே என்ன, நாங்கள் நாங்களும் தேவருக்கு மரியாதை செய்யறோம் அப்படின்ற பேர்ல சொல்லி இந்த இயக்கம் ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கலவரம், தேவர் மீது கொலை வழக்கு சுமத்தப்படும் போது அன்னைக்கு இருந்த ஒருங்கிணைந்த கம்யூனிஸ்ட் கட்சி முழுக்க தேவருக்கு துணையா இருந்துச்சு. காங்கிரஸ் சீர்திருத்த கட்சி, அதுக்கு பின்னால சுதந்திரா கட்சி எல்லாம் ஒண்ணு ஒருங்கிணைந்து இருந்து ஒருங்கிணைந்ததுன்னு.
சுத்த கம்யூனிஸ்டுகள், கலப்படமற்ற சுத்த கம்யூனிஸ்டுகள் அவர்கள்.
அந்த கம்யூனிஸ்ட் கட்சி இந்த ஆதாயத்தை அடைஞ்சிருந்திருந்தா ஒரு பக்கம் சந்தோஷப்படலாம். ஆனா அந்த முதுகுளத்தூர் கலவரத்துல வந்து நடுமுலன்ற பேர்ல இல்லாத கம்ம சத்தியவாணி முத்து மாதிரி ஆட்கள், பி எஸ் சந்தானம் மாதிரி ஆட்கள், அண்ணாதுரை போன்றவர்கள் எல்லாம் தேவர் மேல பழி சுமத்தியே பேசி புகழ்ட்டு போனவங்க. அதே மாதிரி தேவருடைய இறப்புல வந்து வேற ஒரு கல்யாணத்துக்கு வந்தவங்க இறப்புக்கு வந்துட்டு இறப்பு வீட்டுல அரசியல் பேசி ஆதாயம், அவங்களுக்கு அரசியல் ஆதாய நோக்கமா இருக்குது இன்னைக்கு வரைக்கும். அதனால எங்களுக்கு காமராஜ் மேல, நேரு மேல, காங்கிரஸ் மேல இருக்கிற வெறுப்பின் காரணமா கொள்கை ரீதியான கலாச்சார ரீதியான எதிரியான திராவிட இயக்கங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டிய அவல நிலைமை எங்களுக்கு வந்ததுனால நாங்க இன்னைக்கு அந்த பக்கம் மக்களுடைய சக்தியை நாங்க பறி கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்றதுதான் உண்மை. அதை பங்கு போடுறதுல திராவிட இயக்கங்கள் ரெண்டும் போட்டி போட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு.
ம், ம்.
அதுக்கு முன்னால யாரும் அங்க இங்க வந்ததில்லை. என்னைக்கு வந்து ஜெயலலிதா தொண்ணூத்தி அஞ்சுல வந்து முத முதல்ல வந்து பசும்பொன்னுக்கு வர்றாங்கன்னு வந்ததுக்கு பின்னாலதான் திமுக சார்பில் அன்னைக்கு ஸ்டாலினும் டி ஆர் பாலு, தா கிருஷ்ணன் இவங்களெல்லாம் அனுப்பி வைக்கப்படுறாங்க. இன்னும் கருணாநிதி வந்து நூற்றாண்டு விழாவுக்கு மட்டும்தான் அந்த விழாவில் வந்து கலந்துகிட்டது உண்டு. கமுதி காலேஜினுடைய திறப்பு விழா, ஆரம்ப விழா, அதுல ப்ரோக்ராம்லே இல்லாத நிலையில மதுரையிலிருந்து போகும்போது வந்து பசும்பொன்னுக்கு போய் நவம்பர் ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அங்க வந்து ஒரு முன்னறிவிப்பு இல்லாம க முதலமைச்சராக இருந்த கருணாநிதியை அங்க பசும்பொன்னுக்கு அழைச்சிட்டு போய் ஒரு மாலையை வைக்கி வச்சுக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் கோட்டமேட்டில் நடக்கிற கமுதி கல்லூரி துவக்க விழாவில் போய் கலந்துக்கிடுவார். அதுக்கப்புறம் அவர் நூற்றாண்டு விழாவில் தான் வந்து கலந்துக்கிட்டார். நூற்றாண்டு விழாவும் காமாட்சோமான்னு நடத்திக்கிட்டு இருக்கிறது. இப்படி இவங்க வந்து அரசியல் ஆதாயத்தை இந்த தேவர் வந்து அரசியல் படுத்தப்பட்ட இந்த சமுதாயத்தை அரசியல்ல இருந்து அப்புறப்படுத்தி ஜாதி ரீதியான பார்வை, தேவரை ஒரு ஜாதிய தலைவர் மாதிரி ஆக்கி இது இந்த சமுதாயம் எந்த சூழ்நிலையிலும் அரசியல் படுத்தப்பட்டு விடக்கூடாது என்பதில் காங்கிரஸா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும் எல்லா கட்சிகளுக்குமே அந்த ஒரு அக்கறையினாலதான், அதுலயும் குறிப்பா தேவர்களும் தேவேந்திரர்களும் மோதிக்கிட்டே இருக்கிறோம்ன்றதுல பெருத்த கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கிறது. இது ஒரு அரசியல் வர்க்க வர்க்க சூதாடி போராட்டம் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. அதை நாங்க மீட்டெடுக்கிறதுக்கு அதை எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆவண ரீதியா பேசிக்கிட்டு இருக்கோம். எந்தெந்த இடத்துல அவங்க வந்து பொய் சொல்றாங்களோ அது உண்மையான தகவல் இதுதான் அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். மதுரையில பக்கம் ஒரு சம்பவமே நடக்கலைன்னு பேசுனாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில அப்படி ஒரு சம்பவமே இல்லை அப்படின்லாம் பேசுனாங்க. ஆஹ் அண்ணாதுரை எவ்வளவு பெரிய தலைவர், அவரை எதிர்த்து பேச முடியுமா? தேவரும் ஒரு இந்த ஜெயக்குமார்னு ஒரு அதெல்லாம் அதிமுகல இருக்க தேவரும் அண்ணாதுரையின் நண்பர்கள் எல்லாம் பேசினார். இப்படி எதையும் அறியாமலே பேசுறது. மூக்கையா தேவர் யாரு, தேவர் யாரு, ஆண்டித்தேவர் யாரு அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதே இல்லை. தெரியாமலேயே எல்லாரையும் முத்துராமலிங்க தேவர்னா அவர் தான் இவர் தான் அப்படின்றது அடையாளம் தெரியாம, அவருடைய வரலாறு தெரியாம, அவர் சமுதாய ரீதியா ஒரு அடையாளப்படுத்தி ஒதுக்கி விடணும்ன்றதுல ரொம்ப கவனமா எல்லா கட்சியுமே இருந்துகிட்டு இருக்கு. அந்த இதனால ஆனா அதை எதிர்த்து போராடுற வேலைகளை நாங்க தொய்வு இல்லாம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.